போனாங்களோ தெரியலையே பின்னாடி. வணக்கம் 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 ஸ்ரீகுமரன் அண்ணா. வணக்கம் வணக்கம் அண்ணா. எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ணா. அப்பதான் நான் லைவ் போட்டா உங்க கூட எல்லாம் பேச முடியும். எனக்கு இன்னொரு சேனலும் இருக்கும், அதையும் பண்ணிடுங்க. ஹாய் ராஜு. மணிகண்டன் அண்ணா கேட்குறாங்க. ஹாய் ராஜு. பாலச்சந்திர சந்துரு, இனிய இரவு வணக்கம் சகோதரி. இனிய இரவு வணக்கம் சொன்ன அண்ணா. என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? இன்னைக்கு நாள் எப்படி போச்சு? தப்பு பண்ணியா? சாரி சொன்னியா? சொல்லிட்டேனே எல்லாருக்கும், எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டேனே, என்னை மன்னிச்சிடுங்க. எனக்கு தெரியாம. சரண்யா சுரேஷ் ஹாய். டீ டைம் அண்ணா. Hi hi. எனக்கு வந்து தெரியாம நான் வந்து மெசேஜ் எல்லாம் லாக் பண்ணி வச்சிருக்கேனா என்னன்னு தெரியல. அதனால எனக்கு சில மெசேஜஸ்லாம் காட்டாம போயிடுச்சு. நான் யார்தையுமே படிக்காம போயிட்டு இருக்கேன் போல இருக்கு. என்னை மன்னிச்சிருங்க. இப்பதான் ஒரு ஒரு மெசேஜா சரி தனித்தனியா வந்துட்டு இருக்கு. சாரி, என்னை மன்னிச்சிருங்க. சாப்பிடுவியா சாப்பிட மாட்டியா? யார் அண்ணா? என்னையா? அது என்ன சாப்பிடுவியா சாப்பிட மாட்டியா? சாப்பிடுவீங்களான்னு கேட்கலாம், இல்ல சாப்பிடுவியா தங்கச்சின்னு கேட்கலாம், சாப்பிடுவியா அக்கான்னு கேட்கலாம். ஆ, சாப்பிட்டுட்டேன். மீன் குழம்பு. மணிகண்டன் ப்ரோ சாப்பிட்டீங்களா? மணிகண்டன் நல்லா முழுங்கிடுவாரு, நல்லா சாப்பிட்டுருவாரு. சாஸ்தாந்தங்கமா மன்னிப்பு கேளுங்க. மன்னித்து விடுங்கள், அனைவரும் மன்னித்து விடுங்கள். மன்னிப்பு கேட்கறதுல தப்பு இல்லை. நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், அதனால மன்னிப்பு கேட்டேன். ஹாய்ப்பா. ம், இப்ப பாருங்க ஒவ்வொரு மெசேஜா வருது. ஐயோ இறைவா, அஞ்சு நாளா இந்த அஞ்சு பேர் கூடவே நான் பேசிக்கிட்டு இருந்திருக்கேனே. ம், ஏன் அண்ணா அஞ்சு நாளா இந்த மணிகண்டன் அண்ணன் கூடவும் வைஷு அண்ணன் கூடவும். சத்யா ஹாய் ஹாய் சிஸ். வாடா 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 சத்யா, வந்துட்டியா? என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா? இல்லை அண்ணா, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அண்ணா. உங்களுக்கு ஸ்பேனர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க அண்ணா. டைம் அவுட் மட்டும் பண்ணிக்கோங்க அண்ணா. நான் ஆல்ரெடி கல்யாணமான பொண்ணு, எனக்கு ரெண்டு பசங்க இருக்கு. Sister, I am going to sleep, very tired. இங்கே ரைன் வருது, அங்கே ரைனா? ஆமாம் அண்ணா, நீங்கள் போய் தூங்குங்க அண்ணா. உடம்பு டயர்டாக இருந்தால் போய் ஃபஸ்ட்டு படுங்க, பார்த்துக்கலாம். நாளைக்கு வாங்க ஃப்ரீயாக இருந்தால். சரண்யா சுரேஷ், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சூ சரண்மா சாப்பிட்டு தூங்கு சரண்மா, சரியா? உனக்கு டைம் ஒன்பது மணி வரும் தான் சரண்மா. உனக்கு டயர்டாக இருக்கும், பிள்ளைய நாளைக்கு ஸ்கூல் அனுப்பணும். நானாவது ரெண்டு பிள்ளைங்க லீவு சரண்மா. நீ போ, போய் தூங்கு, நான் பார்த்துக்கிறேன். நான் சும்மா ஜாலியாக எல்லாரும் கூட பேசி சகா வந்தோடனே க்ளோஸ் பண்ணிடுவேன். அவங்கள பார்த்து என்ன கேள்வி கேட்டீங்க? இப்போதான் ரெண்டு கேஜி மீன் போச்சு. பாய் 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 சார்லஸ் அண்ணா, பாய். வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ணா. லைக் பண்ணிட்டலண்ணா, பாய் பாய். சாப்பிட்டு இருக்கே ராஜு அண்ணா. கல்யாணம் ஆன மாதிரி தெரியவில்லையா? அவ்வளோ சின்ன பொண்ணாவா தெரியுறேன்? ஆ, உங்க கண்ணுக்கு? ஏன் அண்ணா மனசாட்சி இல்லையா? மனசாட்சியை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டீங்களா? சாப்பிட்டு இருக்கேன் நந்து. ஓகே ஓகே சரண், நான் சொல்லிட்டேன்ல, அதான் சொன்னேன் ஒம்பது மணி வரைக்கும் வா சரண், அதுக்கு மேலே வேண்டாம் சரண், சரியா? ம், பாப்பாவை பாரு, தூங்கு. சரிங்கம்மா சரண்யா. அவங்களும் சேனல் வச்சுருக்காங்க. என்னுடைய சேனலுக்கு கீழே போனீங்கன்னா ரெண்டு பேர் சேனலும் காட்டும், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த முட்டி இப்படி வலிக்குது சரண், இப்படி வச்சுக்கிட்டே பேசிட்டு இருக்கிறதா என்னன்னு தெரியல சரண், அப்படி வலிக்குது இது இப்படி. அப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா ராஜு அண்ணா? இப்போ எப்படி இருக்கு பாரேன். ஒவ்வொருத்தர் மெசேஜும் வருது, ஒவ்வொருத்தர் மெசேஜும் படிக்க, ஒவ்வொருத்தருக்கும் ரிப்ளை கொடுத்துட்டே போக. ஆ இல்ல கண்ணாடி போடுங்க ப்ரோ. அப்போ உங்கள் கணவர் கொடுத்து வைத்தவர். ஐயையோ, இதை பார்த்தாருன்னா நான் ரொம்ப கொடுத்து வைத்தவள் தான். ஏன் அண்ணா உங்களுக்கு நார்மலா மெசேஜ் பண்ணுங்க அண்ணா. எல்லாரும் நல்லா ஜாலியா மெசேஜ் பண்றாங்க, அப்படியே பண்ணுங்க அண்ணா. நீங்க எந்த தப்பும் மெசேஜ் பண்ணல. இல்ல இனிமேல் தான் சரண்யா சிஸ்டர். சும்மாவே இருக்கிறிய செவ்வால. ஆ பில்லோ வச்சுக்கோ. தோ தான் வச்சுக்கிட்டு இருக்கனே. ஒன்னு இங்க பாரு, ஒன்னு ரெண்டு, இங்க பாரு மூணு, மூணு பில்லோ அதுக்கு தான் வச்சிருக்கேன். எனக்கு இங்க கொஞ்சம் இப்படி இப்படி வச்சுக்கிட்டு பேசலாம், ஏன்னா முதுகுக்கும் எதுவுமே இல்லை. அதனால சரி நம்ம இப்படி வச்சுக்கிட்டு இப்படி பேசலாம், அந்த அளவுக்கு வலிக்காதுன்னு நினைச்சேன். ராஜசேகரன் அண்ணா வந்துட்டாரு பாரு நந்து. ராஜசேகரன் அண்ணாவா? யாரு? பில்லோ வச்சுக்கோ. இல்லையே, எனக்கு அப்ப கூட காட்டலையே அண்ணா. ராஜசேகரன் அண்ணா யாருன்னு தெரியல எனக்கு. உங்க மெசேஜ் காட்டல, தப் நான் படிக்கலன்னு நினைக்காதீங்க, மன்னிச்சிருங்க அண்ணா. எனக்கு சத்தியமா காட்டல. சரண் அவர் என்ன சொல்றாருன்னு கேளு சரண். மரியாதையாக மெசேஜ் செய்தால் அனைவருக்கும் நல்லது. Hi aunty ji, hi Aravind அண்ணா, வாங்க வாங்க. ஹாய் அரவிந்த் தம்பியா இருந்தா தம்பி. லித்தீஷ் ஹாய் அக்கா, வாடா வாடா தம்பி. என்னடா டைம் என்னடா? ஒரு மணியா, பன்னெண்டரை மணியா, மதியானமா? என்ன சாப்பிட்ட காலையில? காலையில சாப்பிடலன்னு சொல்லிட்டேன், மதியானம் என்ன?